உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். என்றென்றும் எமது நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். France பிரதமர் மிஷேல் பேனியே கிறிஸ்துமஸ் வரை பதவியில் நீடிக்க மாட்டார் என கருத்து வெளியாகியுள்ளது. France புதிய பிரதமரின் புகழ் சரிவடைந்து வருவதை அடுத்தே இவ்வகையான கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்ப்புகள், வேலை நிறுத்தங்கள், நிதிநிலை பற்றாக்குறை, மரின் லூபென் மீதான வழக்குகள், இதனால் அவர் விடுக்கும் வரவு செலவு திட்ட நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு அச்சுறுத்தல் என்பனவற்றுக்கு முகம் கொடுக்கும் பிரதமர் மிஷேல் பேனியே பதவியில் நீடிப்பாரா என்பது சந்தேகத்திற்கு இடமாகியுள்ளது. பிரான்சின் புதிய பிரதமர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு நாட்டின் ஐம்பது வீதத்துக்கும் மேற்பட்டோர் ஆதரவளிப்பதாக கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இதனால் மிஷேல் பேனியே கிறிஸ்துமஸ் வரை பிரதமர் பதவியில் நீடிப்பாரா என்பது சந்தேகத்திற்கு இடமாகியுள்ளது. லா ட்ரிபியூன் டிமோஷில் சனிக்கிழமை வெளியிடப்பட்ட கருத்து கணிப்பில் ஐம்பத்து மூன்று சதவீதமானோர் பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளர் பிரதமராக நியமிக்கப்பட்ட சில மாதங்களுக்கு பின்னர் அவரை வெளியேற்ற விரும்புகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France அரசாங்கம் திண்டாடி வருகின்றது. பெரும்பான்மையற்ற ஒரு தொங்கு நாடாளுமன்றம் அரசாங்கத்தை நேர்த்தியாக வழிநடத்தி செல்ல முடியாது என்பதற்கு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்களின் இரண்டாம் கட்ட பதவிக்காலம் நல்ல உதாரணமாக அமைந்துள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் அவரது கட்சி தோல்வியடைந்ததை அடுத்து உடனடியாகவே நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலுக்கு உத்தரவிட்டார். மேக்ரோ எதிர்பார்த்தது போல அவரது கட்சி பெரும்பான்மை பெறவில்லை. தனித்து அரசாங்கத்தை அமைக்கவும் முடியவில்லை.
நாட்டுக்கு ஒரு பிரதமரை நியமிக்க முடியாமல் பல வாரங்கள் அரசாங்கம் அமைப்பதை தள்ளி போட்டு வந்தார். இறுதியில் மிஷேல் பேனியே அவர்களை பிரதமராக்கினார். மிஷேல் பேனியே பிரதமர் பதவியை ஏற்ற வேளையிலேயே இவர் டிசம்பர் வரை நின்று பிடிக்க மாட்டார் என்ற கருத்தை பல அரசியல் அவதானிகள் வெளியிட்டிருந்தனர். பிரான்சில் அரசியல் அவதானிகள் வெளிப்படுத்தும் கருத்துக்கள் பொய்த்து போவதில்லை. அவர்கள் நாட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படும் காலம், பின்னர் நாடாளுமன்றம், செனட் சபை ஆகியவற்றில் நடைபெறும் விவாதங்கள், வாக்கெடுப்புகள், எதிர்க்கட்சிகள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள் போன்றவற்றை மிக தெளிவாக ஆய்வு செய்து அரசியல் அவதானிகள் தமது கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். இப்பொழுது அந்த கருத்துக்கள் செயல் வடிவம் பெறுகின்றன. கிறிஸ்துமஸ் வரை பிரதமர் பேனியே பதவியில் இருப்பாரா என்ற கேள்வி இப்பொழுது பரவலாக எழுந்திருக்கின்றது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு, ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
பிரான்சின் மேக்ரோ அரசாங்கத்தின் விவகாரங்கள் மிகவும் மோசமாகியுள்ளன. பிரெஞ்சு தொழிற்சங்கங்கள் இந்த வாரம் தொடங்கி பல்வேறு மாவட்டங்களில் வேலை நிறுத்தங்களுக்கும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளன. தென் அமெரிக்க நாடுகளுடன் மேற்கொள்ளப்படவிருக்கும் ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக விவசாயிகள் கோபமடைந்து செயல்படுகின்றனர். குடியரசுத் தலைவர் குறிப்பிட்ட ஒப்பந்தத்தை நிராகரித்துள்ள நிலையிலும் விடயம் முற்றுப்பெறவில்லை. விவசாயிகளின் எதிர்ப்பு போராட்டங்கள் பெரும் தெருக்களை தமது விவசாய உபகரணங்களை கொண்டு மறியல் செய்வதாக அமைந்துள்ளன. பிரான்சின் விவசாய நகரங்களான போதோ உட்பட்ட பல இடங்களில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டங்கள் வீச்சு பெறுகின்றன. ஸ்பெயின் எல்லையை போதோ துறைமுகம் பிரெஞ்சு விவசாயிகளின் ட்ரக் வண்டிகள் மூலம் மறியல் செய்யப்படுகின்றன. விவசாயிகள் போராட்டங்களும் பிரதமர் மிஷேல் பெனியரை திணறடிக்க வைக்கின்றது. பிரான்ஸ் பிரதமர் மிஷேல் பேனியர் தொடர்பான செய்திகளே பிரான்ஸ் ஊடகங்களை நிறைத்திருக்கின்றன. வரவு செலவு திட்டம் எந்த வகையில் நிறைவேற்றப்பட்டாலும் எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு கங்கணம் கட்டியுள்ளன. எதிர்க்கட்சிகளில் குறிப்பாக தீவிர இடதுசாரியான ஜான் லோக் மெலோஷோ தலைமை தாங்கும் லா பிரான்ஸ் அண்ட் சுமீஸ், தீவிர வலதுசாரியான மரீன் லூபென் வழிநடத்தும் ரசம்பிள்மோ நேஷனல் ஆகியவையே பேனியருக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான அச்சுறுத்தலை விடுத்துள்ளன. இதனால் பிரதமர் மிஷேல் பேனியே குறிப்பிட்ட எதிர்க்கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து சமரச முயற்சிகளை மேற்கொள்ள இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சமரசங்களை கொண்டு வரும் நம்பிக்கையில் பிரதமர் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர்களை சந்திக்கின்றார். கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். எம் பி ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. எம் பி ராஜா ஜுவல்லரி, இலக்கம் நான்கு, ரூ பெடோனே, Paris பத்து, லாஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France நாட்டின் பிரதமராக பதவியேற்ற நாள் முதல் மிஷேல் பேனியே தனது அரசாங்கத்தின் எதிர்காலம் பலவீனமானது என்பதை அறிந்திருந்தார். அதன்படி வரவு செலவு திட்டம் சட்டமன்றத்தில் இடதுசாரிகளால் முதலில் சீர்குலைக்கப்பட்டது. இப்பொழுது நுவோ ஃப்ரோம் பாப்புலர் உறுதியளித்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை தீர்மானத்துடன் ரசம்பிளுமோ நேஷனல் தனது வாக்குகளை சேர்க்க முடிவு செய்யும் பட்சத்தில் அரசாங்கம் வீழ்ச்சி பெறும். இந்த நிலைமையை சமாளிக்க பிரதமர் விரும்புகின்றார். பிரான்சை குழப்புவதில் மூழ்கடிக்க விரும்பினால் ஒழிய நம்பிக்கையில்லா தீர்மானத்தையோ அல்லது அரசாங்கத்தை கலைக்கவோ வேண்டாம் என பிரதமர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அரசாங்கத்தின் திடீர் மரணிப்பை தவிர்க்க எதிர்க்கட்சிகளின் தலைவர்களை நம்ப வைப்பதற்கு சரியான வார்த்தைகளை கண்டுபிடிப்பது மிஷேல் பேர்னியர் அவருக்கு உரிய அவசர பணியாக இருக்கின்றது. மிஷேல் பேனியர் இவ்வாரம் பெரும் சோதனைகளை சந்திக்கின்றார். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற மேக்ரோனின் முன்னைய பிரதமர்கள் கையாண்ட அரசியல் சாசனத்தின் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்த வேண்டிய நிலையில் உள்ளார். இதற்குள் அவர் எதிர்க்கட்சிகளின் தலைவர்களை எவ்வாறு வழிக்கு கொண்டுவரப் போகின்றார் என்பது பெரும் கேள்வியாக அமைந்திருக்கின்றது. பிரான்சின் முன்னாள் பிரதமர் பொது நிதியை அபகரித்தது மற்றும் இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்தது என்பனவற்றுக்காக நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். நவம்பர் இருபத்தைந்து திங்கட்கிழமை பிரான்சுவா ஃபியோனுக்கு ஏன் மூன்றாவது கட்டமாக விசாரணை நடத்தப்பட்டது என்ற கேள்வி எழுந்துள்ளது. Paris மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு எதிராக மனித உரிமைகளுக்கான ஐரோப்பிய நீதிமன்றத்தில் பிரான்சுவா ஃபியோன் மேன்முறையீடு செய்திருந்தார். நவம்பர் இருபத்தைந்து திங்கட்கிழமை இவர் மீதான விசாரணை மீண்டும் தொடங்கியிருக்கிறது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.